Thaiveedu May மாத இதழ் 2025. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல், பகுதி 15. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. கடந்த இதழில் ஈழத்து தமிழ் நூல்களின் அட்டைப்பட வடிவமைப்பு பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இவ்விதழில் ஈழத்து தமிழ் நூல்களின் பதிப்புரிமை சட்டங்கள் பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கீழ்கண்ட பதிவை எனது மலேசிய, சிங்கப்பூர் நூல் தேட்டங்களிலே பதிவு இலக்கம் 99 பார்வையிட்டிருப்பீர்கள். நூல் தேட்டத்தின் சகல தொகுதிகளும் நூலகம் ORG இணையதளத்திலே பார்வைக்கு உள்ளன. படிப்பது எப்படி? ஆசிரியர் விவரமில்லை. சிங்கப்பூர் 9039, EVS enterprises, Maxwell வீதி, தபால் பெட்டி எண் 1995. பதிப்பு விவரம் இல்லை. அச்சக விவரம் தரப்படவில்லை. 44 பக்கம். விலை குறிப்பிடப்படவில்லை. அளவு 19 தர 13.5 சென்டிமீட்டர். படிப்பது பற்றி, படிப்பதன் அவசியம் என்ன என்பதை விளக்கி, கற்றல் தொடர்பான சில அடிப்படை பிரச்சனைகளை தெளிவுபடுத்தி, நேர சூசி அமைத்தல், நூல்களை வாசித்தல், குறிப்பெடுத்தல், பரீட்சைக்கு ஆயத்தம் செய்தல் என்பன போன்ற நடைமுறைகளுக்கு ஆலோசனை வழங்குவதாக இந்நூல் அமைகின்றது. பரீட்சை பாடநூலும் அதை படிக்கும் வகையும் கட்டுரை வடிவிலே அமைந்த விடைகளை எழுதுதல் போன்றவற்றையும் இந்நூலின் ஆசிரியர் விளக்கியுள்ளார். இந்நூலின் எழுத்துப்போக்கு ஈழத்தின் பிரபல எழுத்தாளரும் பள்ளி ஆசிரியருமான க. சொக்கலிங்கம், எழுத்தாளர் சொக்கன் அவர்களது பாணியை ஒத்ததாக உள்ளது. படிப்பது எப்படி என்ற இதே தலைப்பில் சொக்கன் அவர்கள் எழுதி நந்தி வெளியீடாக பேராசிரியர் சே. சிவஞான சுந்தரம், எழுத்தாளர் நந்தி அவர்கள் ஆகஸ்ட் 1973 கொழும்பிலிருந்து ஒரு நூலை வெளியிட்டிருந்தார். நாவலப்பிட்டி ஆத்மஜோதி அச்சகம் அந்நூலை அச்சிட்டு விநியோகித்திருந்தது. அந்நூலின் மேலட்டை ஈழத்தின் பிரபல ஓவியர் VK. Kanagalingam அவர்களாலே வரையப்பட்டிருந்தது. சிங்கப்பூரிலே வெளியிடப்பட்டிருக்கும் இந்நூலும் அதே நூலின் மீள்பதிப்பாக கருதப்படக்கூடியதாகவே உள்ளது. எழுதிய ஆசிரியரின் பெயரும் ஓவியரின் பெயரும் இங்கே நீக்கப்பட்டுள்ளன. பதிப்புரிமை சட்டம் என்றால் என்ன என்று புரிதலின்றி எம்மை சுற்றியுள்ள தமிழ் வெளியீட்டு பெருந்தளத்தில் மேற்குறிப்பிட்ட வகையிலான மீள்பிரசுரங்கள் ஆங்காங்கே இன்றும் நடந்த வண்ணம் உள்ளன. இலங்கையில் இச்சட்டத்தால் ஒரு படைப்பாளிக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு பற்றிய அறிதலை இன்றைய கட்டுரை ஓரளவு வழங்கும் என்று நம்புகின்றேன்.
பதிப்புரிமை காப்பிரைட் என்பது நூல்களுக்கு மாத்திரம் உரியதன்று. கைத்தொழில் வடிவமைப்புகள், குறிகள், இலச்சினைகள் போன்ற பலவற்றுக்கும் பதிப்புரிமை பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. இதன் மூலம் ஒரு படைப்பாளி தனது படைப்பிற்கான பொருளாதார உரிமையையும் எக்கனாமிக்கல் ரைட்ஸ், ஒழுக்க உரிமையையும் மோரல் ரைட், தனது ஆக்கத்தின் நியாயமான பயன்பாட்டுக்கான வாய்ப்பினையும் ஃபேர் யூஸ் சட்டபூர்வமாக பெற்றுக் கொள்ளுகின்றார். பதிப்புரிமை பற்றிய எண்ணக்கரு முதலில் 17ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் தோன்றியது. இங்கிலாந்தில் அச்சகம் உரிமை வழங்கல் சட்டம் 1661 அமுலுக்கு வந்தது. இதன்படி அந்நாட்டில் அச்சடிக்கப்பெற்ற ஒவ்வொரு புதிய மற்றும் மறுபதிப்பு நூலிலும் 3 பிரதிகள் முறையே ரோயல் நூலகம், ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக நூலகங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் இச்சட்டத்தில் பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டு 1914 அமுலாக்கப்பட்ட இம்பீரியல் காப்புரிமை சட்டத்தின்படி புதிதாக வெளியிடப்பட்ட நூலின் 6 பிரதிகள் இங்கிலாந்திலே உள்ள 6 நூலகங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று விதிக்கப்பட்டது. 1886 வரை பெரும்பாலும் ஒவ்வொரு நூலையும் படைப்பாளி தமது பிரதேச பதிவாளர்களிடம் வழங்கி அவர்களது குறிப்பேட்டில் தமது உரிமையை பதிவு செய்து கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கான சிறிய தொகையும் அறவிடப்பட்டிருந்தது. சில நாடுகளில் பதிவாளரே விலை கொடுத்து வாங்கி பதிவு செய்ய வேண்டும் என்றும் வழக்கம் இருந்தது. இதற்கு நல்லதொரு உதாரணமாக இந்தியாவை எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய ஆளும் கட்சியின் ஒப்புதலோடு மெட்காஃபே என்பவர் 1835 கொண்டு வந்த சட்டத்தை 1835 அச்சக சட்டம் பிரஸ் ஆக்ட் ஆஃப் 1835 என வழங்கினர். பின்னாலேயே இந்திய காப்புரிமை சட்டத்தின் முன்னோடியான ஒரு சட்டம் 1867 அமுலாகி இருந்தது. இது இந்தியாவில் நூல்களை பதிவு செய்யும் சட்ட ரீதியான வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. நூல்களின் உள்ளடக்கத்தை காலனித்துவ அரசு அறிந்து கொள்ளவும் ஓரளவு கண்காணிக்கவும் ஓர் வழிமுறையாகவும் இது அமைந்திருந்தது. இச்சட்டத்தின் 9ஆம் விதியின்படி நூல்களை அச்சிடும் அச்சகங்களே ஆசிரியரின் அனுமதியின்றி நூலொன்றை அச்சிட்டு ஒரு மாதத்திற்குள் அதன் 4 பிரதிகளை நூல்கள் மற்றும் பருவ இதழ்களின் பதிவாளருக்கு ரெஜிஸ்டர் ஆஃப் புக்ஸ் அண்ட் பீரியாடிக்கல்ஸ்க்கு அனுப்பி வைக்க வேண்டுமென்ற கடப்பாடு இருந்தது. பதிவாளர் தான் பெறும் ஒவ்வொரு நூலையும் பற்றிய குறிப்புகளை பட்டியலிட்ட பின்னர் அந்நூல்களை முறையாக பாதுகாத்து வைக்க வேண்டும். தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து இப்படியாக சேகரிக்கப்பட்ட நூல்களின் ஒரு பிரதி சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சென்னை ஜார்ஜ் கோட்டையிலே 1867 முதல் வெளியிடப்பட்டு வந்த காலாண்டு அரசிதழான அரசு கெசட்டில் பதிவு செய்யப்பட்டு வந்துள்ளது. இந்தியா விடுதலையடையும் வரை இம்முறையும் அமலிலே இருந்துள்ளது. காலனித்துவ நாடென்ற வகையிலே இலங்கையிலும் இதே சட்ட நடவடிக்கை பின்பற்றப்பட்டு வந்தது.
உலகளவில் புத்தகம் மற்றும் கருப்பொருட்களை காப்புரிமை பதிவு செய்ய வேண்டும் என்ற கருத்தினை 1886ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரிலே நடைபெற்ற Berne Convention for the Protection of Literary and Artistic Work முன்வைத்திருந்தது. Burn கன்வென்ஷனின் 7வது சரத்தின்படி ஒரு படைப்பாளியின் ஆக்கத்திற்கான உரிமை அவருடைய மரணத்தின் பின்னர் 50 ஆண்டுகள் வரை அவருக்குரியதாக பாதுகாக்கப்படும் என்றும் வரையறை செய்யப்பட்டிருந்தது. அத்துடன் ஒரு நூலின் பதிப்புரிமைக்காக அதனை பதிவு செய்ய வேண்டிய தேவையையும் நீக்குமாறு பரிந்துரைத்திருந்தார்கள். அதன் விளைவாக ஒரு நூல் அச்சிலே உருவாக்கப்பட்டதும் அதற்கான பதிப்புரிமை ஆசிரியருக்கே போய் சேர்ந்து விடுகின்றது. ஆசிரியர் தனது நூலின் வேறொருவரை பதிப்புரிமைக்குரியவராகவே குறிப்பிட்டாலே அன்றி இவ்வுரிமை நூலாசிரியருக்கே உரியதாக வரையறை செய்யப்பட்டிருந்தது. ஈழத்து தமிழ் நூலியல் சூழலில் தமது துணைவியாருக்கோ தாய் தந்தையாருக்கோ பிள்ளைகளுக்கோ பதிப்புரிமையை வழங்கும் படைப்பாளிகளை அதிகமாக காண முடிகின்றது. குடும்பத்தவர் அல்லாத வேறொருவருக்கு பதிப்புரிமை வழங்கிய ஒரு நூலாசிரியராக எனது கண்களுக்கு தட்டுப்பட்டவர் சாரதிகளுக்கு ஏற்ற கைநூல் வீதி ஒழுங்குகளும் வீதி சமிக்கைகளும் என்ற நூலை எழுதிய ஜெயசிங் ரூபராஜ் தேவதாசன் அவர்கள் ஆவார். தங்கொட்டுவ வாசனா வெளியீட்டகம் ஆகஸ்ட் 2012 வெளியிட்டிருந்த இந்நூலுக்கான பதிப்புரிமை BM Nihal Ranjith Kumara என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளமை எனது கவனத்தை ஈர்த்தது. பிரித்தானியா, அமெரிக்கா, பிரான்சை தொடர்ந்து உலகின் முக்கியமான பல நாடுகளும் பதிப்புரிமை சட்டத்தின் அடிப்படையிலே தத்தமது நாடுகளிலே தமது தேவைகளுக்கு ஏற்ப பதிப்புரிமை சட்டங்களை அமுல்படுத்தின. நவீன அச்சியந்திரத்தின் அறிமுகம், காலனித்துவ நாடுகளில் மிக விரைவிலே பரவிய வாசிப்பு கலாச்சாரம், பிரித்தானிய நூல்களின் காலனித்துவ நாட்டு மீள்பதிப்பாக்கம் என்பன இச்சட்டத்திற்கான தேவையை வலியுறுத்தி வந்தன. இங்கிலாந்தில் காப்புரிமை சட்டம் முதலிலே கொண்டுவரப்பட்டதன் நோக்கம் இங்கிலாந்தின் எழுத்தாளர்களை பாதுகாப்பதற்கவே ஆகும். ஆங்கில மொழியின் வளர்ச்சி, நாடு கடந்த வர்த்தக விரிவாக்கம், இங்கிலாந்தின் கீழ் காலனித்துவ நாடுகளின் நிர்வாகம் சென்றடைந்தமை ஆகிய காரணங்களினாலேயே ஆங்கில இலக்கியவாதிகள் இலக்கியங்கள் இங்கிலாந்துக்கு அப்பாலே கடல் கடந்து ஆசிய, ஐரோப்பிய, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் பரவிச் சென்றன. அவற்றை கண்காணிப்பது, காலனித்துவ நாடுகளின் திருட்டு பிரதிகள் அச்சாவதை தடுப்பது, பொருளாதார வருவாயை மூல ஆசிரியருக்கு தேடிக் கொடுக்க வழி செய்வது, உலகளாவிய ரீதியிலே மறுபதிப்புகளை கட்டுப்படுத்துவது, தமக்கு எதிராக உருவாகக்கூடிய எதிர்ப்பியக்க நூல் வெளியீட்டு பெரும்புலத்தை கண்காணித்தல் என பல விடயங்களுக்கு முகம் கொடுப்பதற்காக பதிப்புரிமை சட்டம் தேவைப்பட்டது.
பதிப்புரிமை சட்டம் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் 1911ஆம் ஆண்டிலே இயற்றப்பட்டது. British Copyright Act of 1911. இச்சட்டமே இலங்கையிலும் 1912 ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலே இருந்து Ceylon Copyright Ordinance Number 20 of 1912 என்ற பெயரிலே 68 ஆண்டுகளாக நடைமுறையிலே இருந்து வந்தது. பின்னர் 1979ஆம் ஆண்டில் இலங்கைக்கே உரிய தனித்துவமான சிறப்பு தேவைகளை உள்வாங்கி புதிய சட்ட மூலம் பிரதியீடு செய்யப்பட்டது. இலங்கை புலமை சொத்துக்களிலே பாதுகாப்பது தொடர்பான புதிய சட்டமாக 1979ஆம் ஆண்டிலே Code of Intellectual Property Act Number 52 of 1979 உருவாக்கப்பட்டது. இது பின்னர் புலமை சொத்துக்கள் தொடர்பான பதிவுகளை மேற்கொள்ளவும் கட்டுப்படுத்தவும் நிர்வகிக்கவும் ஏற்ற வகையில் வரையறைகளை குறிப்பிட்டு மாற்றம் செய்யப்பெற்று 2003 36ஆம் இலக்க புலமை சொத்து சட்டமாக திருத்தப்பட்டது. இதுவே இன்று நடைமுறையிலே உள்ள பதிப்புரிமை சட்டமாகும். 1950இல் பாரிஸ் நகரிலே யுனெஸ்கோ அமைப்பு ஒரு மாநாட்டை நடத்தியது. அதிலே ஒவ்வொரு நாடும் தத்தமது நாடுகளிலே வெளியிடப்படும் நூல்களை பற்றிய விவரங்களை தொகுத்து விவரண நூற்பட்டியல்களை வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. வளர்முக நாடுகளின் அறிவு வளர்ச்சிக்கு இத்தகைய ஒருங்கிணைக்கப்பட்ட கூட்டு முயற்சிகள் வழிகோலியிருந்தன. ஒரு ஆசிரியருக்கு அவரது மறைவின் பின்னர் 50 ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட பதிப்புரிமை பாதுகாப்பு பின்னாளில் அவரது இறப்பு திகதியிலே இருந்து 70 ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் உருவாக்கத்தின் பின்னர் அங்கத்துவ நாடுகள் பதிப்புரிமை 50 ஆண்டுகளிலே இருந்து 70 ஆண்டுகளாக நீடித்தன. இலங்கையில் 2003ஆம் ஆண்டு 36ஆம் இலக்க புலமைச் சொத்து பாதுகாப்பு சட்டத்தின்படி பதிப்பிக்கப்பட்ட ஒரு நூலுக்குரிய ஆசிரியரின் மறைவின் பின்னரான 70 ஆண்டுகளுக்கு பதிப்புரிமை பாதுகாக்கப்படும் என வரையறுக்கப்பட்டுள்ளது. Intellectual Property Act Number 36 of 2003, Parliament of Sri Lanka. ஆசிரியராலே எழுதப்பட்டு வெளியீடு செய்யப்படாது கையெழுத்து பிரதியாகவே இருக்கும் ஒரு ஆக்கத்தின் பதிப்புரிமை அவ்வாக்கம் எழுதப்பட்டு 70 ஆண்டுகள் வரை ஆக்கியோனுக்குரியதாகும். ஈழத்து வெளியீட்டாளர்கள் ஒரு மறைந்த படைப்பாளிகளை கௌரவிக்கும் வகையில் முன்னர் வெளியிடப்படாத அவரது கையெழுத்து பிரதியை வெளியீடு செய்ய முன்வரும்போது அவரது நெருங்கிய நண்பர்களின் உணர்வுபூர்வமான ஆலோசனைகளுக்கு மட்டும் செவிமடுக்காமல் உடனடியாக வாரிசுகளின் எழுத்து மூல அனுமதியையும் பெற்றே அதனை நூலுருவிலே வெளியிட முன்வர வேண்டும். அப்படி வெளியிடும் போது கையெழுத்து பிரதியை உரித்தாளர்களிடம் இருந்து விலை கொடுத்து வாங்கினாலே அன்றி மற்றைய சந்தர்ப்பங்களில் பதிப்புரிமை மறைந்த ஆசிரியரின் சட்டபூர்வ வாரிசுகளுக்கே சென்றடையும் என்பதை அவதானிக்க வேண்டும். விலை கொடுத்து வாங்கிய ஆதாரம் இருக்குமிடத்து பதிப்பாளர் பதிப்புரிமையை வாரிசுகளிடமிருந்து எழுத்து மூலம் பெற்று உரிமை கோரலாம். ஒரு நூலை 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் எழுதியிருப்பின் அதன் பதிப்புரிமையானது நூலின் வேறு விதமாக குறிப்பிட்டிருந்தாலே அன்றி இறுதியாக உயிர் வாழும் ஆசிரியரின் மரணத்தின் பின்னரான 70 ஆண்டுகள் வரை அவருக்குரியதாக இருக்கும். ஒரு நூலை சன்மானம் அல்லது கூலி அடிப்படையில் ஒருவரோ அல்லது பலர் இணைந்தோ எழுதியிருந்தால் பதிப்புரிமை சன்மானம் வழங்கிய தனிநபர் அல்லது நிறுவனத்துக்கே உரித்தாகும். தொழில் ரீதியாக உருவாக்கப்படும் ஆக்கத்திற்கு தொழில் வழங்குனரே உரித்தாவர். உதாரணமாக கல்வி திணைக்களத்தின் பாடநூல்களின் பதிப்புரிமை கல்வி திணைக்களத்துக்கே உரியதாகும். அதனை எழுதி வழங்கும் ஆசிரியர் அவர்களது பணிக்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்வதால் ஊதியம் வழங்கும் அரசின் அல்லது நிறுவனத்தின் சார்பாகவே பதிப்புரிமை வழங்கப்படும். ஒரு ஆணைக்குழு தயாரிக்கும் அறிக்கையின் பதிப்புரிமையானது அவ்வாணைக்குழுவுக்கு உத்தரவை வழங்கிய நபருக்கே உரித்துடையதாகும். பல ஆசிரியர்களின் கதைகளை தொகுத்து மற்றொருவர் தனது செலவிலே ஒரு நூலை வெளியிட்டால் அந்த நூலின் மொத்த உருவாக்கத்தின் பதிப்புரிமை அத்தொகுப்பாசிரியருக்கு சென்றடையுமே அன்றி அத்தொகுப்பிலே உள்ள கதைகள் அதன் மூல ஆசிரியர்களுக்கே உரித்தாகும். அத்தொகுப்பிலே இடம்பெற்ற ஒரு கதையை அக்கதாசிரியர் வேறொரு தொகுப்பிலே இடம்பெற அனுமதிப்பதால் தொகுப்பாளரின் பதிப்புரிமை மீறப்படுவது ஆகாது. ஆனால் தொகுப்பாளர் தொகுத்து வெளியிட்ட அந்த நூலை மற்றொருவர் தன்னிச்சையாக மீள்பதிப்பு செய்ய முடியாது. அது அத்தொகுப்பாளரின் பதிப்புரிமையை மீறிய செயலாகும். ஒரு சஞ்சிகைக்கான பதிப்புரிமை அச்சஞ்சிகையின் வெளியிடும் பதிவு பெற்ற நிறுவனத்திற்கு அல்லது பதிப்பாசிரியருக்கே உரியது. ஆயினும் அதிலுள்ள தனிப்பட்ட ஆக்கங்களின் பதிப்புரிமை அவ்வாக்கங்களை எழுதிய எழுத்தாளருக்கா அல்லது சஞ்சிகையின் பதிப்பாசிரியருக்கா உரியது என்ற கேள்வி எங்களுக்குள் எழலாம். ஒரு சஞ்சிகையின் பதிப்பாசிரியர் தனது சஞ்சிகையிலே பிரசுரிப்பதற்காக பெறப்பட்ட ஆக்கத்துக்காக அப்படைப்பின் ஆசிரியருக்கு சன்மானம் வழங்கினால் அல்லது கூலி வழங்கி ஒரு ஆக்கத்தை எழுதி பெற்று பிரசுரித்தால் அதன் பதிப்புரிமை எழுத்து மூலம் வேறு ஒப்பந்தம் செய்யப்பட்டாலே அன்றி அச்சஞ்சிகையை வெளியிடும் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்துக்கே உரியதாகும். இன்று அவ்வாறு சன்மானம் அளித்து ஆக்கங்களை பெறும் சூழல் இலங்கை ஊடகங்களில் காணப்படாததால் ஒரு சஞ்சிகையில் வெளியிடப்படும் சன்மானம் வழங்கப்பெறாத ஆக்கத்திற்கான பதிப்புரிமை அவ்வாக்கத்தை எழுதியவரிடமே தங்கிக் கொள்கின்றது.
ஒரு சஞ்சிகையில் வெளியிடப்பட்ட குறிப்பிட்ட ஆசிரியரின் கதையோ கவிதையோ கட்டுரையோ ஆசிரியரின் விருப்பத்தின் பேரில் வேறு ஊடகங்களில் பிரசுரமாவதை மூல சஞ்சிகையின் உரிமையாளர் தடுக்க முடியாது. தமிழ் எழுத்துலக சூழலில் மின்னூடகங்களின் அபரிவிதமான வளர்ச்சியின் காரணமாக உலகளாவிய ரீதியிலே பல மின்னூடகங்கள் தமிழ் சூழலிலே இயங்குவதனாலும் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆக்கம் பல ஊடகங்களில் சமகாலத்திலேயே மீள் பிரசுரமாக குறிப்பிடப்படாமல் வெளியிடப்படும் சாத்தியக்கூறுகள் பரவலாக காணப்படுகின்றன. ஒரு கட்டுரையை எழுதும் படைப்பாளி அதனை பல ஊடகங்களுக்கு அனுப்பி வைப்பது, விரைவிலே அதனை அச்சுருவிலே காண ஆசைப்படுவதை சட்டத்தின் மூலம் எவராலும் தடுக்க முடியாது. இணையங்களில் எந்த ஒழுங்குமுறையும் பேணப்படுவதில்லை. ஆக்கியோரே தலைப்பை மாற்றிவிட்டு ஒரு கட்டுரையை பல ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கும் அவலமும் இங்கு காணப்படுகின்றது. 70களிலே தமிழகத்திலும் இலங்கையிலும் தமிழ் இலக்கிய தளத்தில் ஒரே நிலைமைதான் காணப்பட்டது. ஒரு ஆக்க இலக்கிய படைப்பாளி குறித்த ஒரு சஞ்சிகை அல்லது பத்திரிகையின் மூலம் வளர்த்தெடுக்கப்படும் வளமை பெருமையாக பேசப்பட்டு வந்தது. மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள், கலைமகள் எழுத்தாளர்கள், ஈழநாடு பட்டறையிலே வளர்ந்தவர்கள் என்று அடைமொழியுடன் வலம் வந்த ஒரு காலம் இருந்தது. ஒரு சஞ்சிகையின் கூட்டிலே வளர்ந்தவர்கள் இறக்கை முளைத்ததும் விரிவான வாசகத்தலங்களை கொண்ட ஊடகங்களை நாடி தம்மை வளர்த்து கொள்ள முனைந்த ஒரு காலம் அன்று இருந்தது. அதனை இலக்கிய வரலாறும் உள்ளவாறு ஏற்றுக்கொண்டது. இன்று ஒரு குறிப்பிட்ட சஞ்சிகைக்காகவோ பத்திரிகைக்காகவோ எழுதுவோர் மிக குறைவு. ஒவ்வொருவரும் தமது படைப்பு குறுகிய காலத்தில் அதிகமாக வாசகர்களை எட்ட வேண்டும் என்றே விரும்புவார்கள். அதனால் தமது படைப்புகளை உலகமெங்கும் அனுப்பி வைக்க முனைவார்கள். அதற்கு அனுகூலமாக இன்றைய கணனிகள் தமிழ் தட்டச்சு முறைமையை எளிமைப்படுத்தி இருக்கின்றன. புதிய தலைமுறையினர் தாள்களிலே மைகொண்டு எழுதும் காலத்திலே இருந்து முன்னேறி நேரடியாகவே தமது எண்ணத்தை கணனியிலே பதிவு செய்து விரலசைவிலே உலகெங்கும் தமது ஆக்கங்களை அனுப்பி வைக்கக்கூடியதான ஒரு நிலை தமிழ் இலக்கிய பெரும்பரப்பில் காணப்படுகின்றது. இதிலுள்ள நன்மை தீமைகளை இக்கட்டுரையின் நோக்கம் கருதி இங்கு நான் ஆராய முயலவில்லை. இந்நிலையிலே எந்த இதழில் அல்லது எந்த சஞ்சிகையில் தமது படைப்பு முதலிலே வெளிவந்ததென்றே பலருக்கும் தெரிய வாய்ப்பிருப்பதில்லை. இருப்பினும் ஒரு படைப்பாளி ஒரு ஊடகத்தின் வேண்டுகோளின் பேரில் அதன் பிரசுரத்திற்காக குறித்ததொரு ஆக்கத்தை முதலிலே அனுப்பி அது பிரசுரமாக கண்ட பின்னர் விரிவான வாசக உலகை நாடி வேறு ஊடகங்களுக்கு உலகில் எந்த மூலைக்கும் அனுப்பினாலும் நன்றியுடன் தனது மூல வெளியீட்டாளரை நினைவுறுத்துவதாக அப்படைப்பாளியின் தார்மீக கடமையாக இருக்கின்றது.
ஒருவருக்கு வழங்கப்பட்ட பதிப்புரிமை சட்ட பாதுகாப்பினை துஷ்பிரயோகம் செய்வதை தவிர்ப்பதும் அவரது தார்மீக கடமையாகின்றது. தமிழகத்தின் பல பழைய படைப்பாளிகளின் படைப்புகள் அவர்களது மறைவின் பின்னர் அவர்களது குடும்பத்தினராலே முடக்கப்பட்டு கிடப்பதை எம்மில் பலரும் அறிவர். இதன் மூலம் ஒரு படைப்பாளியின் பதிப்புரிமை அவரின் மறைவின் பின்னர் அப்படைப்புகள் மீள வெளிவராமல் போவதற்கு காரணமாகி விடுகின்றன. பதிப்புரிமை என்பது வெறும் பொருளாதார நன்மையை மாத்திரம் கருதியதாக இருப்பதில்லை. பதிப்புரிமையானது ஒரு படைப்பாளியின் புலமைத்துவத்தை, கருத்து வெளிப்பாடு, ஆக்கத்திறன் என அனைத்தையும் பாதுகாக்கின்றது. மற்றொருவர் தனது ஆக்கத்தினாலே நன்மை அடைவதை நோக்காக கொண்டே ஒரு நூல் பிரசுரமாகின்றது. மற்றவர் வாசிக்க கூடாது என்ற தீர்மானத்துடன் எவரும் ஒரு நூலை எழுதுவதில்லை. ஒரு படைப்பாளி உருவாக்கிய ஆக்கத்தினுடைய பொருளாதார நன்மைகளை பாதுகாக்கின்ற அதே வேளை குறித்த படைப்பாளியின் சுய ஆற்றலுக்கும் கௌரவத்திற்கும் மதிப்பளிப்பதாகவும் பதிப்புரிமை சட்டத்தை நாம் நோக்க வேண்டும். ஒருவரது படைப்பை மற்றொருவர் திரிவுபடுத்தியோ சிதைத்தோ துஷ்பிரயோகம் செய்தோ மூல படைப்பாளிகளுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வாய்ப்பை பதிப்புரிமை தடை செய்கின்றது. ஒரு படைப்பாளியின் கருத்து பரவி பிரபல்யமாகும் வாய்ப்பை மற்றொருவர் தடுத்து அப்படைப்பை ஒரு சிறு வட்டத்திற்குள் அடைத்து வைப்பதற்கான வாய்ப்பினையும் பதிப்புரிமை இல்லாமல் செய்கின்றது. இவ்வுரிமை பதிப்புரிமை சட்டம் ஒழுங்குரிமை மோரல் ரைட் என்கின்றது. உலக புத்தகம் மற்றும் பதிப்புரிமை நாள் World Book and Copyrights Day அல்லது உலக புத்தக நாள் என்பது வாசித்தல், பதிப்பித்தல் மற்றும் பதிப்புரிமை ஊடாக அறிவுசார் சொத்துக்களை பாதுகாத்தல் போன்றவற்றை வளர்க்கும் நோக்குடன் 1995ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோ ஆண்டுதோறும் ஏப்ரல் 23ஆம் நாளை சிறப்பு நாளாக கொண்டாடி வருகின்றது. பாரிஸ் நகரில் 1995 ஆகஸ்ட் 25 முதல் நவம்பர் 16 வரை நடந்த யுனெஸ்கோவின் 28வது மாநாட்டில் எடுத்த தீர்மானம் இதுவாகும். அடுத்த இதழில் பதிப்புரிமை தொடர்பான மேலும் பல தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றேன். இன்னும் வளரும். நன்றி.